மூலோபாய திருப்புமுனையில் வடமாகாணம் முதலீட்டுக்கு உகந்த சூழல், தேசிய உற்பத்தியில் கணிசமான பங்களிக்கவும் வாய்ப்பு ஆளுநர் தெரிவித்திருக்கிற கருத்தாக இதனை இவ்வாறு கொண்டு வருகிறது தினகரன் பத்திரிகை. வடமாகாணத்தில் கடந்த காலங்களைப் போலன்றி தற்போது முதலிடுவதற்கான உகந்த சூழல் நிலவுவதாகவும், இந்த சூழலில் வடக்கு முதலீட்டு உச்சி மாநாடு நடைபெற்றமை மிக பொருத்தமானது எனவும் வடமாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தெரிவித்திருக்கிறார். மாகாணத்தில் நடைபெற்ற முதலீட்டு மாநாட்டில் உரையாற்றுகையிலே ஆளுநர் இவ்வாறு குறிப்பிட்டார். இந்த மாநாட்டில் உரையாற்றிய அவர், நாட்டில் கடந்த காலங்களில் வடமாகாணத்தில் நிலவிய சாதகமற்ற சூழலையை கருத்தில் கொண்டு முதலீடு செய்வதற்கு எவரும் முன்வரவில்லை. இவ்வாறு வந்தவர்களும் நிலைமைகளுக்கு அஞ்சி திரும்பிச் சென்றிருக்கிறார்கள் என்பதாக இவ்வாறு இந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. ஆனால் தற்போது இந்த நிலைமை இல்லை. தற்போதைய அரசாங்கத்தில் முதலீட்டுக்கு மிகவும் சாதகமான சூழல் உருவாகியுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் வடக்கு முதலீட்டு உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெற்றமை மிக பொருத்தமானது என்றும், இதனை பயன்படுத்திக் கொண்டு தேசிய மொத்த உற்பத்திக்கான வடக்கின் பங்களிப்பை அதிகரிக்கச் செய்ய அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். எனவே வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாண மாநகரில் நடைபெற்ற இந்த நிகழ்வானது வெறும் ஒரு மாநாடு மட்டுமல்ல, வடமாகாணத்தின் மூலோபாய திருப்புமுனையாகவும் இது அமைந்திருப்பதாக இவ்வாறு வடமாகாண ஆளுநர் தெரிவித்த கருத்து வெளியாகி இருக்கிறது.